பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
இப்படி பில்டப் போட்டு தான் கண்ணா பல பேர் நம்ம மனசை மாத்தி கொண்டிருக்கோம். இப்படிப்பட்ட வீடியோ நீங்க பாக்குறீங்க. யார் பெத்த புள்ளையோ தெரியல, விளையாடுறதுக்கு ஒரு குழந்தை இல்லை, ஒண்ணு போதும் பெத்துக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால பொம்மைகளா சொந்த அண்ணன் தங்கச்சியா கட்டி பிடிச்சி இந்த பொண்ணு ஃபீல் பண்ணுது. ஐயோ கைத்த பிடிக்கிறே, வேகத்துல கையை பிடிக்காதமா பிடிங்கிட்டியே, யார் பதில் சொல்றது? <laughs> என்ன பண்றது, வாரிசு உலகமாக பெத்து.
டேய், நகைக்காக கழுத்துல நடக்கிறத அக்கிறது, தண்டட்டிய காதோட அறுக்கிறதுன்னு பப்ளிக்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதா? நகை வேணும்னா நேரா நகை கடைக்கே போயிடணும். அதே மாதிரி பணத்துக்காக பிட் பாக்கெட் எல்லாம் அடிக்கப்படாது. ஸ்ட்ரைட்டா பேங்குக்கே வந்துடணும். இது அண்ணனுடைய பாலிசி.
இல்லை சார், நீ வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பு ரொம்ப த்ரில்லிங் இருக்க சார்.
இந்த குழந்தைய பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ்வளோ குயிக்காக இருக்குது. ஆனால் நமக்கு பிறக்கிற குழந்தைங்களை பார்க்கும்போது கண்ணில் பார்க்க முடியலையே கண்ணா, அவ்வளோ ஒரு கொடூரமாக இருக்குது. இந்த குழந்தைய பெத்துக்க கல்யாணம் பண்ணிக்கும் போது அந்த அம்மாவும் சரி அந்த அப்பாவும் சரி மகிழ்ச்சியாக வாழ்க்கை வாழ்ந்தா இப்படி அழகான குழந்தை பிறக்கும். எதுக்கு நம்ம அந்த கல்யாணம் பண்ணி நினைச்சா கன்றாவியாக தான்.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க. பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
உள்ள உலகத்துல இப்படிப்பட்ட பொம்மைகளை போட்டு ஏ போட்டு நம்ம மனசை ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த பொம்மைகளை டான்ஸ் ஆட வச்சு அதையும் ஒரு பொம்பளை பொம்மையாக தான் டான்ஸ் ஆட வைக்கிறாங்க கண்ணா. அதை பார்க்கும்போது காட்டாறு கட்டாறு கிட்ட ஒரு மீன் தப்பிக்க முடியாது. நான் எவ்வளவு அழகா ட்ரைனிங் முடிச்சேன் தெரியுமா? ஐயோ பாஸ், அகப்பட்ட வண்டியில விட்டனே. கார் வாங்கி கொடுத்து ரோட்ல ஓட்டுறான்னா சாகசம் காட்டுறான் மழையில. டேய், உங்களுக்கெல்லாம் கார் வாங்கி கொடுக்குறது எவ்வளவு கஷ்டப்பட்டு இஎம்ஐ லோன் போட்டா வரியா? ஆடிட்டோரியம் நடந்துக்குது மீட்டிங்கு. நானும் சைக்கிள் ஓட்டுன்னு சொல்லி ஓட்டி போனா எவ்வளவு நக்கல் பிடிச்சி இப்படிப்பட்ட பசங்களை துரத்தி துரத்தி அடிக்கணும் பாஸ், துரத்தி துரத்தி அடிக்கணும். வாழ்க்கையில பாருங்க, எப்படியாப்பட்ட கார் வாங்கி கொடுத்தங்க, சீதனமா கொடுத்தேன். இந்த காரை எப்படி ஓட்டி போறான் பாரு, கரவாணி பையன் முள்ள மாதிரி கேட்பாரு. குடிச்சிட்டு வண்டி ஓட்டிங்கடா, குடிச்சு படவா. வா பேக்கலா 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 பேக்கலா. ஆடா பலவாணி பையனை முட்டிட்டியடா முட்டிட்டடா. இப்போ ஓடுவான் பாரு எங்காலு, இடம் தெரியாது அடையாளம் தெரியாது. இப்போ செம்ம ஃபாஸ்டா கிளம்பா. இப்படி பார்த்தா ஊர்ல ரொம்ப பேசுறானு பாஸ். அடுத்த வண்டி இடிச்சு சொல்லாம கொள்ளாத பிக்கப் ஓடிடுறானுங்க, நம்பரை கண்டுபிடிக்க.